கன்னிராசி மெய்யன்பர்கள், கன்னிராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே நபர்கள் தான். அவங்கள பிடிச்சிருக்கனால கரை ஏறிடலாம், கரை ஏறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அப்போ வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 விஷயங்கள் சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, படிப்பு, கல்வி, கடன் வாங்கிட்டு கட்ட முடியாத கண்டிஷன், அப்புறம் பொருளாதார முன்னேற்றம் இல்லை, தொழில் சரியாக அமையலை, அமைஞ்ச தொழிலில் வில்லங்கம், அப்புறம் வீடு கட்ட முடியலை, வீடு வாங்க முடியலை, வாங்கினதை கொடுக்க முடியலை, கொடுத்ததை வாங்க முடியலை, இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இத்தனை பிரச்சனைக்குமே தீர்வு ரெண்டு பேர்த்த இருக பிடிச்சிங்கன்னா சரியாக போயிடும். ரெண்டு ஆளை போய் இருக பிடிச்சிங்கன்னா சரியாக போயிடும். யாரை பிடிக்கிறது? கன்னிராசி மெய்யன்பர்களுக்கு ரெண்டு பேர் உகந்தவர்கள். யார் அது? வேறு யாருமே இல்லை. சுக்கிர பகவானை இருக பிடிக்கணும், கஞ்சனூர் போயிடணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அப்படியே எள்ளு மிட்டாய் விடாமல் சாப்பிடுங்க. வெண்ணா எல்லாம் வெள்ளை மொச்சையும் எள்ளும் மொச்சையும் தாங்க உங்கள் வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும். 6ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் அதிர்ஷ்ட நம்பர். கன்னிராசிக்காரர்களுக்கு 6ம் 8ம் அதிர்ஷ்ட எண்கள், மறந்துடக்கூடாது. அதே மாதிரி டார்க் ப்ளூவும் கருப்பு டார்க் ப்ளூ, அதே போல் வெண்பட்டு, டார்க் ப்ளூ, கருப்பு, இந்த மூணுமே கன்னிராசி மெய்யன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய கலர். அதே போல் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் யோகமான நாட்கள். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் யோகமான நாட்கள். கன்னிராசி மெய்யன்பர்கள் வந்து வாழ்க்கையில் என்றைக்கும் எந்த காரணத்துக்காகவும் இந்த சனீஸ்வர பகவானையும் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமையில் பூஜையும் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையும் விடாமல் நீங்கள் நவகிரகத்தை கூட வணங்குங்க, தப்பே கிடையாது. அப்படி கூட செஞ்சுட்டு விடாமல் இந்த ரெண்டு பேர்த்தையும் இருக்க இவங்க உங்களை முன்னேற்றுறது அந்த ரெண்டு கிரகங்கள் தான். கையில் வந்து உலோகங்கள் வந்து வெள்ளி காப்பு, வெள்ளி இதெல்லாம் அணிஞ்சிங்கன்னா ரொம்ப யோகம். வைரம் சிறப்பான கற்களில் வந்து வைரக்கல், வெள்ளை வைரம். இந்த பக்கம் பார்த்தா சனிக்கு வந்து கருநீலக்கல், நீலக்கல், இந்த ரெண்டு கல்லும் அதிர்ஷ்டமான கற்கள் உங்களுக்கு. நம்பர்னால் 8ஆம் நம்பரும் அதே போல் 6ஆம் நம்பரும் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். எப்படி? சிறந்த யோகத்தை கொடுக்கும் கன்னிராசிக்கு. ஆக கன்னிராசி என்பவர்கள் எல்லா பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வெளியே வரணும் அப்படின்னா நேராக திருநள்ளாறும் கஞ்சனூரும் போயிட்டு வந்தாலே போதும். ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தாலும் போதும். ஸ்ரீரங்கத்துக்கு சுக்கிரன், திருநள்ளாறு அதாவது சனீஸ்வர பகவானுடைய இடம். சனீஸ்வரனை நேரடியாக பார்த்துறது நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வரணும். வாழ்க்கையில் யார் போகணும்? கன்னிராசிக்காரங்க திருநள்ளாறு அடிக்கடி போனால் யோகம் சிறப்பு. அது சனிக்கிழமையில் போனால் மிக பெரும் சிறப்பு. ஆகவே அதே மாதிரி ஸ்ரீரங்கம் போகிறதும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆகவே கன்னிராசி மெயின்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.